வாழ்க்கையில் நாம் பல நேரம் நேர்மையாக இருப்போம், கடினமாக உழைப்போம், நம்முடைய மதிப்புகளோடு வாழ்வோம். ஆனால் சில சமயம் ஒரு சிறிய பேராசை, ஒரு சிறிய எண்ணம் கூட நம்முடைய முழு வாழ்க்கையை மாற்றிடும். நீ ஒருபோதாவது யோசிச்சு பார்த்திருக்கியா? நாம் எடுக்கும் ஒரு முடிவு நம்ம வெற்றிக்கான கதவை திறக்க வைக்கலாம், அல்லது அது ஒருபோதும் திறக்க விடாமலே மூடிவிடலாம். இன்றைய கதை அதை நினைவூட்டுகிறது. ஒவ்வொரு தருணத்திலும் வரும் எண்ணங்களை கட்டுப்படுத்தவில்லை என்றால் நல்ல மனசுடைய நேர்மையான மனிதர்கள் கூட தவறான பாதையில் செல்ல நேரிடும். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிறிய ஊரில் ஜாக் என்ற ஒரு இளைஞன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் வாழ்க்கை முழுக்க சிரமங்களாலும் சோகங்களாலும் நிறைந்திருந்ததுதான். தினமும் வேலைக்காக அலைந்து திரிந்து கொஞ்சம் சம்பாதிச்சு வீடுக்கு வந்து எளிய உணவுகளை சமைத்து சாப்பிட்டு தூங்குவான். ஒரு நாள் முழுக்க வேலைக்காக அலைந்தும் எதுவும் கிடைக்காமல் சோர்ந்த மனசோடு வீடு திரும்பிக் கொண்டிருந்தான். அப்போ பின்பக்கம் ஒருவரின் குரல் கேட்டது. யாராவது இருக்கீங்களா? கொஞ்சம் உதவி செய்ய முடியுமா? திரும்பி பார்த்தான். அங்கே ஒரு முதியவர் நின்று கொண்டிருந்தார். அவரிடம் மூன்று பெரிய பைகள் இருந்தன. ஜாக் உடனே, ஆம், நான் உதவுகிறேன் என்றான். முதியவர் சொன்னார், எனக்கு அடுத்த ஊருக்கு போகணும், கொஞ்சம் தூரம்தான். இரண்டு பைகளை நான் எடுத்துக்கொள்கிறேன். மூன்றாவது பை மிகவும் கனமாக இருக்கிறது. நீ எடுத்துக்கொண்டு வந்தால் 3 பொற்காசுகள் தருவேன் என்று கூறினார். ஜாக் சம்மதித்தான். பையை தூக்கிய உடனே அதன் எடை ஆச்சரியப்பட வைத்தது. அடாடா, ரொம்ப கனமாக இருக்குதே என்றான். முதியவர் சிரித்துக்கொண்டு, அதில் வெள்ளி காசுகள் இருக்கு, அதனால்தான் கனமாக இருக்கு என்றார். ஜாக் மனசு சிரமமாக இருந்தாலும் நேர்மையோடு பையை சுமந்தான். அவர்கள் ஒரு ஆற்றங்கரைக்கு சென்றார்கள். ஜாக் எந்த தயக்கமும் இல்லாமல் நீரில் இறங்கி நடக்க ஆரம்பித்தான். ஆனால் முதியவர் அங்கே நின்றார். நான் முதியவன், இரண்டு பைகளோடு ஆற்றை கடக்க முடியாது, மூழ்கி போயிடுவேன். நீ இன்னொரு பையை எடுத்துக்கொண்டால் இன்னும் 3 பொற்காசுகள் தருகிறேன் என்று கூறினார். ஜாக் சம்மதித்தான். பையை எடுக்க முற்பட்ட போது முதியவர் தடுத்தார். முதலில் வாக்குறுதி கொடு, நீ ஓடி போய்விட மாட்டாயே, இதில் பொற்காசுகள் இருக்கு. ஜாக் கசப்பாக, நான் திருட மாதிரி தோன்றனா? நான் சத்தியமா பணம் வாங்கிட்டு ஏமாற்ற மாட்டேன் என்றான். பையை தூக்கி ஆற்றை கடந்தான். பின்னர் அவர்கள் ஒரு மலைக்கு கொண்டு போனார்கள். ஜாக் மெதுவாக ஏற ஆரம்பித்தான். ஆனால் முதியவர் கீழே நின்றார். ஏன் இன்னும் வரல, வா என்றான் ஜாக். இந்த பையோட நான் ஏற முடியாது, கொஞ்சம் உதவி செய் என்றார் அவர். ஜாக் சொன்னான், கொடு, நான் எடுத்துக்கொண்டு வருகிறேன். முதியவர் சிறிது தயங்கி, இதில் தங்க காசுகள் இருக்கு, நீ ஓடிப்போனால் கூட என்னால் பிடிக்க முடியாது என்றார். நான் எப்போதுமே நேர்மையாக இருந்தவன், நான் ஏமாற்றுவதே இல்லை.
ஒரு காலத்தில் கடன் நிறுவனத்தில் வேலை பார்த்தேன். அங்கே ஒருவரின் கணக்கை மாற்றி சொல்ல பொய் சொல்ல சொன்னதற்கு வேலையை விட்டு வெளியேறினேன். நான் அந்த மாதிரி ஆள் இல்லை என்றான். முதியவர் நம்பிக்கை கொள்ளாமல் இருந்தாலும், சரி நீ முன்னே போ, நான் மெதுவாக வருகிறேன், அப்புறம் சந்திப்போம் என்று பையை கொடுத்தார். ஜாக் 3 பைகளும் சுமந்து மேலே ஏற தொடங்கினான். ஆனா அப்போது ஒரு கெட்ட எண்ணம் வந்தது. இந்த முதியவர் வயசானவர், அவரால் என்னை பிடிக்க முடியாது. நான் ஓடி போனா 3 பைகளும் எனக்கே கிடைக்கும். நான் செல்வந்தனாகி விடுவேன். அழகான பெண்ணை திருமணம் பண்ணுவேன். ஆடம்பரமாக வாழ்வேன். அந்த எண்ணம் வலுப்பட்டது. அவன் ஓட ஆரம்பித்தான். வீடு வந்து 3 பைகளும் திறந்து பார்த்தான். ஆனால் அவனுக்கு அதில் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. தங்கம் வெள்ளி என்று எதுவும் இல்லை. உள்ளே சிறிய கற்களே இருந்தன. ஒரு காகிதம் இருந்தது. அதில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது. நான் இந்நாட்டின் மன்னன். எனக்கு குடும்பமோ வாரிசோ எவரும் இல்லை. வயதாகிறது. அதனால் நான் ஒரு நேர்மையான மனிதனை தேடிக்கொண்டிருந்தேன். அவனை என் மகனாக ஏற்றுக்கொண்டு எதிர்கால மன்னனாக்க நினைத்தேன். நீ நேர்மையோடு இருந்திருந்தால் அந்த மனிதன் நீனே ஆவாய். ஆனால் நீ ஓடி போனதால் இந்த வாய்ப்பை இழந்து விட்டாய். அந்த வார்த்தைகளை படித்த ஜாக் வருத்தத்துடன் அழுதான். அவனுடைய வாழ்க்கை முழுக்க நேர்மையாக இருந்தவன், ஒருபோதும் ஏமாற்றாதவன். ஆனால் ஒரு சிறிய பேராசை அவனை தவறான பாதையில் கொண்டு சென்று விட்டது. அவன் இன்னும் ஒரு நிமிடம் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டிருந்தால் மன்னனின் வாரிசாக இருப்பான். ஆனால் ஒரு நொடி பேராசை அவனை வாழ்நாள் வாய்ப்பை இழக்க வைத்தது. இந்த கதை சொல்லும் பாடம், எண்ணங்களில்தான் சக்தி உள்ளது. அதுவே நம்முடைய வாழ்க்கையை வடிவமைக்கிறது. ஒரு கெட்ட எண்ணம் கூட நல்ல மனசுடனே தவறாத பாதைக்கு தள்ளிவிடும். எண்ணம் சொல்லாகிறது, சொல் செயலாகிறது, செயல் பழக்கமாகிறது, பழக்கம்தான் வாழ்க்கையாகிறது. அதனால நல்ல எண்ணங்களே விதையாக நடுவோம். அப்போதுதான் நல்ல வாழ்க்கை மலர்ந்து வரும். நேர்மை, நல்ல மனம், நல்ல எண்ணங்கள் இருந்தால் வாழ்க்கை அழகாகும். நம்முடைய எதிர்காலம் நம்முடைய எண்ணங்களிலே பிரிக்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இன்னும் பல பேருக்கு சென்றடைய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்முடைய சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அடுத்த ஊக்கமூட்டும் கதையோட சீக்கிரமே சந்திப்போம். அது வரைக்கும் பொறுமையா இருங்க. நன்றி சொல்லும் மனசோடு இருங்க. முன்னேறிக்கொண்டே இருங்க.